இருந்து இறப்பு வரைக்கும், நாகத்தோட இறப்பு வரைக்கும் எந்த நாகம் விஷத்தை சிந்தவில்லையோ, யாரையும் கடிக்கவில்லையோ, அந்த நாகத்தோடைய விஷம்தான் மாணிக்கமாக மாறும். அப்போ அந்த மாணிக்கம் கக்குவதுன்ற நாகம் வந்து தெய்வ நாகமாக தான் இருக்கும். அப்போ இந்த பாம்பாட்டி சித்தர் அதை தேடி ஒரு புத்துக்குள்ளே கைவிடுறார். அங்கே பார்த்தா கம்பளி சட்டை முனின்றவர் புத்துக்குள்ளே தவம் கிடக்கிறார். இவருடைய விரல் அவரை மேலே பட்டு அவர் கண்ணு பட்டு கண்ணுலேருந்து ரத்தம் வருது. அங்கேருந்து அந்த கம்பளி சட்டை முனி வெளியில் வராரு. இவரை பார்க்குறாரு. சபிக்கணும்னு தோணவே இல்லை. எப்போ அந்த நாகத்தோடு விளையாடுறாரு, இவருக்கு இருக்க இந்த சிறுவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு, நம்ம உடலே வந்து நாகத்தோடைய அம்சம்தான். அப்போ இந்த முதுகு தண்டிலிருந்து அந்த குண்டலியை வந்து 6 சக்கரம் எழுப்பி நிற்கிறோம் இல்லையா, அந்த முதுகுடைய வளைவே என்ன அப்படின்னா நாகத்துடைய அம்சம்தான் ஒவ்வொரு மனிதருக்கும். அதனால தான் ஜீவாத்மா பரமாத்மான்னு நமக்குள்ளே இருக்கிறது அதுவும் ஒன்று. அப்போது வெளியில் இருக்கிற நாகத்தை தேடி நீ அலைவதை காட்டிலும் உனக்குள்ளே இருக்க குண்டலி என்ற நாகத்தை நீ எழுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சட்டை முனி தான் குருநாதராக பாம்பாட்டி சித்தருக்கு ஒரு விழிப்புணர்வு தருகிறார். அந்த சட்டை முனியை பார்த்ததும் அந்த அவர் சொன்ன வார்த்தைகளும் கேட்ட உடனே இவருக்கு வந்து பாம்பாட்டி சித்தருக்கு என்ன செய்வதுன்றதே புரியலை, புலாகிதம். அதிலிருந்து எல்லாத்தையும் விட்டொழிக்கிறார். விட்டொழித்துட்டு இந்த முழுக்க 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 இந்த குண்டலினி பயிற்சி அவர் கற்றுக் கொடுத்த மாதிரி மூச்சு பயிற்சி. இந்த மூச்சுக்கும் முருகனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.